நடிகர் ஜாக்கி சான் அவர்கள் வந்து ஒரு பட வெளியீட்டு விழாவில் கலந்து கொண்டு கண்ணீர் விட்டு அழுதிருக்காரு, மனமுடைந்து பேசியிருக்காரு. ஏன் கண்ணீர் விட்டு அழுதாரு, மனம் உடைஞ்சாருன்ற செய்திகளை நம்ம விரிவா இப்ப பார்ப்போம். அனைவருக்கும் வணக்கம். நிலக்கோட்டையிலிருந்து உங்கள் வழக்கறிஞர் மணிகண்டன். உலக புகழ்பெற்ற முன்னணி நடிகர்களில் மிக முக்கியமானவர் ஜாக்கி சான் அவர்கள். ஜாக்கி சான் சமீப காலத்துல கூட தனக்கு சொந்தமான ஒட்டுமொத்த சொத்துக்களையும் ஏழை மக்களுடைய பயன்பாட்டிற்காக ஒரு அறக்கட்டளையிட்ட ஒப்படைச்சிருக்காரு. அது உலகம் முழுவதும் பரபரப்பா பேசப்பட்டது. இப்படிப்பட்ட சூழல்ல கடந்த ஒன்னாம் தேதி சீனாவுடைய தலைநகர் பெய்ஜிங்ல வந்து அன்எக்செப்டட் ஃபேமிலி அப்படின்ற ஒரு திரைப்படத்தினுடைய வெளியீட்டு விழாவில் பங்கெடுத்திருக்காரு. அப்படி அந்த நிகழ்ச்சியில ஜாக்கி சான் அவர்கள் பேசும்போது காசாவுல குழந்தைகள் தாக்கப்படுவதும் போர் என்ற அடிப்படையில அங்கு குழந்தைகள் கொல்லப்படுவது பற்றியும் பேசி மனமுடைந்து பேசியிருக்காரு, கண்ணீர் விட்டு பேசியிருக்காரு. அதாவது ஜாக்கி சான் அவர்கள் ஒரு வீடியோவை பார்த்திருக்காரு. அந்த வீடியோவில் காசாவை சேர்ந்த ஒரு சிறுவரிடம் நீங்க பெரியவங்களாகி என்ன செய்ய போறீங்க அப்படின்னு கேட்கக்கூடிய கேள்விக்கு, நான் எங்க நாட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகள் பெரியவராக ஆவதில்லை அப்படின்னு குழந்தை பதில் சொல்லியிருக்கு. அதாவது நாங்க குழந்தை பருவத்திலேயே கொல்லப்படுறோம் அப்படின்ற அடிப்படையில அந்த குழந்தையுடைய பதில் இருந்திருக்கு. இந்த வீடியோவை பார்த்த ஜாக்கி சான் அவர்கள் அந்த நிமிடத்திலேயே கண்ணீர் விட்டு மனமுடைஞ்சு போனதா சொல்லியிருக்காரு. இன்றைக்கு சினிமா துறையை சார்ந்தவர்கள் வந்து திரைப்படங்கள் எடுப்பதையும் பணம் ஈட்டுவதையும் தான் குறிக்கோளா கொண்டிருக்காங்க. தன் மொழி பற்றியோ நாடுகளை பற்றியோ கவலைப்படாத நடிகர்கள் தான் இங்க இருக்காங்க. அப்படிப்பட்ட சூழல்ல தனக்கு எந்தவித தொடர்பும் இல்லாத ஒரு நாட்டில் குழந்தைகள் தாக்கப்படுவதையும் கொல்லப்படுவதையும் கண்டறிந்து கண்ணீர் விட்டு வெளிக்காட்டி இருக்கக்கூடிய ஜாக்கி சான் அவர்களுடைய அந்த மனிதநேயம் என்பது உலகளவுல பாராட்டப்படக்கூடியதா பார்க்கப்படுது.